எப்பொழுது மகிமை பார்ப்பீர்கள்? 23ஆம் வசனம்.
பின்பு மோசேயும் ஆரோனும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசித்து வெளியே வந்து
பிரவேசித்து ஜனங்களை ஆசீர்வதித்தார்கள்.
அப்பொழுது கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது.
சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது. எப்போ இந்த மகிமையை பார்க்கலாம்? ஆரோனும் மோசேயும் ஆசீர்வதித்த போதுதான் மகிமையை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும், மகிமையை பார்க்க முடியும். அப்போ ஆசீர்வதிக்கிறதுக்கு நம்ம உற்சாகமா வரணும். ஆமென் சொல்லுங்க. ஆமா. எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனங்களை நீங்க போட்டு பாருங்க. சூப்பரான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை குறித்து 22லிருந்து 27 வசனம் வரைக்கும். 22. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, how to bless, நீ எப்படிப்பா ஆசீர்வதிக்கணும்னு சொல்றார. How to bless.
நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது
அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது,
எப்படி ஒரு மனுஷன் பிளஸ் பண்ணி ஜெபிக்கணும்னு சொல்லி ஆண்டவரை கற்றுக் கொடுக்கிறார். மகிமையை நீங்க பார்க்கணுமா? How to bless, என்னென்ன சொல்லி ஜெபிக்கணும்?
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர்,
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருக்க கடவர்.
உன்மேல் கிருபையா இருக்க கடவர்,
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி
உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
என்பதே. இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள்.
அவர்கள் என் நாமத்தை
என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள்.
இப்படி என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மீது கூற கடவர்கள்,
அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார்.
அப்பொழுது நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். அப்படின்னா ஆசீர்வதிச்சா மகிமை வருதே. ஆனா எப்படி ஆசீர்வதிக்கணும், என்னென்னலாம் சொல்லி ஆசீர்வதிக்கணும்? ஒரு 3 காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல எப்படிலாம் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி, உன்னை காக்க கடவர் அப்படின்னு ஆசீர்வதிக்கணும், பிரகாசிக்க பண்ண கடவர், கிருபையா இருக்க கடவர், ஆமா பிரசன்னமாகி சமாதானத்தை கட்டளையிட கடவர், எல்லாம் பிளெஸ்ஸிங்ஸு. இதை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சொல்றாரு. இவ்விதமாய் இந்த 4 காரியத்தை சொல்லிட்டு, இவ்விதமாய் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூறுங்கள் அப்படிங்கிறாரு. அப்ப எல்லாம் இதெல்லாம் சொல்றீன்னா இயேசுவின் நாமத்துல நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். அப்போ ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம கூறும்போது அதுக்கு கர்த்தர் தம்முடைய மகிமையை காண பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்போ ஆசீர்வாதத்தை கூறுறதை எப்படிலாம் கூறணும்? பிளெஸ்ஸிங் எப்படி பிளஸ் பண்ணணும்? ஒரு ஆளை பிளஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு சமாதானம் ஒரு பெரிய ஆசீர்வாதம், கிருபை ஒரு பெரிய ஆசீர்வாதம், அப்புறம் தேவ பிரசன்னம் ஒரு ஆசீர்வாதம், பாதுகாப்பு ஒரு ஆசீர்வாதம். இந்த 4 ஆசீர்வாதத்தை நீ சொல்லு, நீ மகிமை காண்பாய், நீ மகிமையை திரும்ப பெற்றுக்கொள்ளுவாய். ஆண்டவர் அந்த மகிமை உங்களுக்கு காண பண்ணுவாராக. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 27லிருந்து 30 வசனம் வாசித்தா ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தது சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 12 பிள்ளைகளை ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 1லிருந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் யாக்கோபு தன்னுடைய 12 பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 13லிருந்து 20 வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தா யாக்கோபு யோசேப்பின் பிள்ளைகளாகிய மனாசேயையும் எப்பிராயீமையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் இங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்தா சாலமோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணினதற்கு பின்பாக சபையாரை முழுவதும் சாலமோன் ஆசீர்வாதம் சொன்னது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். மோசே உபாகமம் 33ஆம் அதிகாரம் 1லிருந்து 29 வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களானால் அவர் இஸ்ரவேல் ஜனங்களில் உள்ள எல்லா கோத்திரங்களையும் பிள்ளைகளையும் எப்படி ஆசீர்வதித்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் உலகத்தில் இருக்கும்போது ஒரு மனுஷன் தன்னுடைய பிள்ளைகளை, தேசத்தை, ஜனங்களை அவன் ஆசீர்வாதமாய் ஆசீர்வதித்த வேத பகுதி இங்கே நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். ஆமென், அல்லேலூயா. லூக்கா 1:42 வேதம் சொல்லுகிறது, எலிசபெத் உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும். எலிசபெத் அழகாக ஆசீர்வதிக்கிறா. யார?
மரியாதை இல்லை, ஒரு பிளஸ்ஸிங் பண்றா. அவ ஆசீர்வாதம், இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை அவ சொல்றா. ஆமா, அவ வயிற்றுல உள்ள பிள்ளை என்ன செஞ்சிருச்சான்? துள்ளிட்டு யோவான் ஸ்நானகனுக்கு உள்ள இருக்க முடியல. ஆமேன்னு சொல்லுங்க. ஆசீர்வதிச்சாலே மகிமை வெளியரங்கம் ஆயிரும் போல இருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. ரூத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. போவாஸ் ரூத்தை ஆசீர்வதிக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும். கேரக்டர் வைஸ் ஒரு பிள்ளைய போவாஸ் ஆசீர்வதிக்கிறது இங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க 2 சாமுவேலின் புஸ்தகம் 6:18 தாவீது ஜனங்களை ஆசீர்வதித்ததை வேதம் காண்பிக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையா நான் சொல்லிட்டே போனா பல ஆசீர்வாதங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, பழைய ஏற்பாட்டில் ஆசீர்வாதம் எண்ணாகமம் 6ஆம் அதிகாரத்தில் கடைசியில் சொன்னேன். இப்படிலாம் ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். சரி, அப்போ நம்ம எப்பயுமே புதிய ஏற்பாட்டில் இப்படி இப்போ எப்படி பிளஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தானே முக்கியம். இந்த ஆசீர்வாதத்தை பற்றி பேசுகிற ஆட்களுக்கு ஆசீர்வதிக்கிறதுனா என்னதுன்னு தெரியணும்ல. என்ன மெய்யான ஆசீர்வாதம் என்னது, அந்த ஆசீர்வாதம் எப்படி ஆசீர்வதிக்கணும், அப்பந்தான் மகிமை என்ன வரும், திரும்ப வரும், திரும்ப மகிமையை பார்க்க முடியும். இப்போ ஒரு வசனம் வாசிப்போம். மத்தேயு, உங்களுக்கு எல்லாம் தெரிந்த வேத பகுதி, 5:44.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஏசப்பா சொல்றார், நம்ம அப்பா சொல்றார், புதிய ஏற்பாட்டில் கிருபையின் உடன்படிக்கை பேசுன நம்மால் சொல்றார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை என்ன செய்யணுமா?
ஆசீர்வதியுங்கள்.
ஓஹோ, இதான் மேட்ரு போல. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் பிரேயர் பண்ணுங்க, வா ஜெபம் பண்ணுங்கள். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, மொத பிளெஸ்ஸிங், மகிமையை நீங்க இந்த கடைசி கால எழுப்புதல்ல நம்ம குடும்பத்துல பார்க்கணுமா, நம்ம சபையில பார்க்கணுமா, இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளணுமா? யாரெல்லாம் உங்களை சபிக்கிறாங்க, உங்களை சபிச்ச ஆட்கள்லாம் தெரியல. முதல்ல நீங்க வீட்டில் உட்காந்து ஒவ்வொரு பேரா சொல்லி பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சா ஃபோன் பண்ணி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க. சபிக்கிறவர்களை என்ன செய்யுங்க?
இந்த இருதயம் வர்றதுக்கு கொஞ்சம் உடனே எல்லாம் வராது. இருக்கிறதுலே வெரி டிஃபிகல்ட்டு புதிய ஏற்பாடு தான். இருக்கிறதுலே அதிகமாக கை கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்மளை இயேசு நெருக்கி கொண்டு நிறுத்துவார் என்றால் அது மலை பிரசங்கம்தான். அதை விட பயங்கர டிஃபிகல்ட்டு வேற ஒன்றும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போது சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க உங்களால் முடியுமா? ப்ராக்டிஸ் பண்ணணும். என்ன செய்யணும்? ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கும், உடனேலாம் எடுக்காது. அதுக்காக நீங்கள் இன்றைக்கே போய் செய்யுங்க அப்போல்லாம் சொல்ல மாட்டேன். அது உடனேலாம் வராது. குடும்பத்துக்குள்ளே அது எப்படி வரும் உடனே? அப்புறம் வெளியே உள்ள ஆட்களுக்குள்ளே எப்போ வரும்? அதுக்கெல்லாம் நாள் எடுக்கும். It will take time. அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை சபிச்ச ஆட்கள் உங்களுக்கு தெரியும் நல்லா. அவங்க பேரை எழுதுங்க. முதல்ல நீங்கள் ப்ரேயரில் அவங்கள ப்ளஸ் பண்ணுங்க. முதல்ல நீங்கள் அவங்கள ப்ளஸ் பண்ணுங்க. உங்களை தப்பாக பேசியிருப்பாங்கல்ல, ப்ளஸ் பண்ணுங்க. நல்லா ஜெபிக்க, நல்லா ப்ளஸ் பண்ண எத்தனை பேர் விரும்புகிறீங்க? இங்கே பாருங்கள், உங்களுக்கு மேட்ரு தெரிய மாட்டுக்கு. நீங்கள் ஆசீர்வதிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏசப்பா ரொம்ப நல்லவர் பாருங்க. அந்த பாத்திரம் இருக்குல்ல, எந்த பாத்திரம் நம்மளை சபிச்சத, இந்த ஆளை நீங்கள் நல்லா ப்ளஸ் பண்ண ப்ளஸ் பண்ண நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்துக்குரிய பாத்திரம் வந்து அந்த ஆசீர்வாதத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு பெற்றுக்கொள்ளத்தக்க அளவு தகுதி இல்லை என்றால் நீ சொன்ன ஆசீர்வாதம் ரிட்டன் எனக்கு வந்துருமா. இப்போ எத்தனை பேர் ஆசீர்வதிக்க போறீங்க அவங்கள? வலது கையை உயர்த்துங்க. ஏசப்பா இந்த ஆளெல்லாம் லிஸ்டில் வச்சு கொஞ்ச நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றீங்களா? நல்லா வாயை திறந்து, நான் இந்த ஆளெல்லாம் நம்மளை போட்டு பாடா படுத்துது ஆண்டவரே, பரவாயில்ல இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் இப்படி சொல்லியாவது ஆசீர்வதிங்க. ஆண்டவரே இந்த ஆள் என்னை போட்டு நெருக்கு நெருக்கு நெருக்குதே, பரவாயில்ல தோத்திரம், இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆள் என்னை புரிஞ்சு கொள்ளாமல் இப்படி பேசிக்கிட்டு தூற்றி கொண்டு திரியிறானே, பரவாயில்ல தோத்திரம், ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இப்படி சொல்லுங்க. ஏசப்பா நான் பிளஸ் பண்றேன், பிளஸ் பண்றேன், பிளஸ் பண்றேன், பிளஸ் பண்றேன். சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், மகிமை வெளியரங்கமாகும், இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க பழகுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த ஆசீர்வாதத்துக்குரிய பாத்திரம் அவர்கள் இல்லை என்றால் அந்த ஆசீர்வாதம் மீண்டும் உங்களிடத்திற்கே வரும் இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. சரி, இப்போ புதிய ஏற்பாட்டில் ஏசப்பாவை சபிச்ச ஒரு ஆள் யாரு? மத்தேயு 26 70லிருந்து 74.
அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதலித்தான்.
ஓகே.
அவன் வாசல் மண்டபத்திற்கு போன போது வேறொருத்தி அவனை கண்டு, இவனும் நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னாள்.
சொன்னான்.
அவனோ அந்த மனுஷன் நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுதலித்தான்.
மறுபடியும் ரெண்டாவது,
சற்று நேரத்துக்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று.
3.5 வருஷம் கூட இருந்து அற்புத அடையாளங்களை பார்த்த ஆளை இயேசு என்ன செஞ்சாச்சு? சபிச்சாச்சு. யோசிச்சு பாருங்க. 5 அப்பம் 2 மீன். என்ன 5 அப்பம் 2 மீன், 12 கூட பார்த்தாலு, 4 அப்பம் ஒரு சில மீன்கள், 7 கூட மீதி பார்த்தாலு, கண்ணை திறந்ததை பார்த்தாலு, காது கேட்கறத பார்த்தாலு, ஊமை பேசுனதை பார்த்தாலு, பிசாசு போனதை பார்த்தாலு, மரித்தவன் எழும்புனது 3 இடத்துல பார்த்தாலு, தண்ணீர் திராட்சரசமாக மாறினதை பார்த்தாலு, ஐயோ இவ்வளவு பார்த்துமே ஒரு ஆள் ஒரு ஆளை சபிக்க முடியுமானால் இயேசு இந்த மனிதனை பார்த்து என்ன சொன்னார்? பேதுரு, நீ என்னை சபிக்கிற, thank you. உயிர் தெழுந்ததற்கு பின்பாக இயேசு பேதுருவை ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணி, எப்பா அந்த பயலை கொஞ்சம் மறந்துடாதீங்க, கொஞ்சம் அவனை கூட்டு வந்துருங்க, முன்ன பின்ன அஃபண்ட் ஆயிருப்பான், அதனால் ஒன்றும் கவலைப்படாமல் அவனை வர சொல்லுங்க, அஃபண்ட் ஆயிராமல் வந்துட சொல்லிருங்கன்னு சொல்லி அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆமென்னு சொல்லுங்களேன். சபிச்சவர்கள் ஆசீர்வதிக்கிறதுக்கு நமக்கு முன் உதாரணம் இயேசுவை தவிர உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அவர் தான் நமக்கு முன்னோடி, அவர் தான் நமக்கு பாதை. அப்படி இருதயம் நமக்கு வரட்டும். இயேசுவை விட நம்ம உலகத்தில் நம்ம கூட இருந்த ஆட்களுக்கு நம்ம நன்மை செஞ்சிருக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏசப்பா அவ்வளோ செஞ்சிருக்காரே பேதருக்கு, நம்மளால் நம்ம சும்மா நார்மலாக தான் செஞ்சுருப்போம். அவரையே சபிச்சிட்டான்னா நம்மளெல்லாம் சபிக்கிறதுக்கு எம்மாத்திரம், சபிக்க தான் செய்யும். ஆனாலும் இயேசுவை வெளிப்படுத்தி அவனை ஆசீர்வதிக்க நம்ம பழகணும். உங்கள் இருதயம் இன்னைக்கு கடினப்பட்டுட்டு இருந்துச்சுன்னா இன்னைக்கு மனம் திரும்பி தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர், என்னால் சில ஆளை ஆசீர்வதிக்க முடியல, சில ஆளை மன்னிக்க முடியல. ஆசீர்வதிச்சா தான் மகிமையை பார்க்க முடியும். ஆசீர்வதிச்சா தான் திரும்பினதை இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் மன்னிக்க முடியல, இன்னும் அவங்களை ஆசீர்வதிக்க முடியலன்னா ஒரு அற்புதம் நடக்க போகிறதில்லை. ஏசப்பா கேரக்டர் சேஞ்சஸ் தான் ரொம்ப விரும்புவார். ப்ராக்டிஸில் கொண்டு வர்றதை தான் ஏசப்பா விரும்புவார். அதில் மனம் மாறும் போது தான் ஆசீர்வாதம் நம்ம வீட்டுக்கு வரும், நம்ம குடும்பத்துக்கு வரும். எத்தனை பேர் உங்கள் மனைவியை மன்னிச்சிருக்கீங்க? எத்தனை பேர் உங்கள் புருஷனை மன்னிச்சிங்க? எத்தனை பேர் உங்கள் மனைவியை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுறீங்க? எத்தனை பேர் உங்கள் புருஷனை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுறீங்க? எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுறீங்க? எத்தனை பிள்ளைகள் உங்கள் பெற்றோரை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுறீங்க? உங்கள் மனைவியை ஒரு நாளாவது ஆசீர்வச்சிருக்கீங்களா? எம்மா நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரிப்பார்களாக, நல்லா இருப்பம்மா அப்படி சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்க. மனைவியை மனசார வாழ்த்தி ஆசீர்வதிங்க. புருஷனை மனசார உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போறாரு, நீங்கள் நல்லா இருப்பீங்கங்க, இயேசு நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் மாப்பிள்ளை அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, பைக்கில் போகிறாரு, காரில் போகிறாரு, நைட்டு முழுசும் போகிறாரு, இங்கே போகிறாரு, மனசார ஆசீர்வதிங்களேன். இதெல்லாம் செய்யுங்க. என்ன இதெல்லாம் செஞ்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும். பிள்ளைகளை மனசார ஆசீர்வதிச்சு பழகுங்க, சரியா? பிள்ளைகளை இப்போ பிள்ளைகள்லாம் ஓவர் சேட்டையை கொடுக்குது. அப்படி வாலிப பிள்ளைகள் அந்த மாதிரி சேட்டை வரும்போது பெற்றோர்கள்லாம் இவன் இருக்கிறத விட செத்துட்டா நல்லா இருக்குங்கிற சொல்கிற சில பெற்றோர்களெல்லாம் நான் கேள்விப்படுறேன். அதை விட சேட்டை பண்ணுறவனை நல்லா ப்ளஸ் பண்ணுங்க. என்ன நீங்கள் உங்கள் பிள்ளை சேட்டை பண்ணுதா, நல்லா கர்த்தருடைய சமூகத்தில் உங்கள் பிள்ளைகளை ப்ளஸ் பண்ணுங்க. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நேராக உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கொண்டு போவா. ஒரு பொறுப்புக்குள்ள உங்கள் பிள்ளைகள் வரும். அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகள் திருந்திரும். ஆமென் சொல்லுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்க பழகுங்கள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க பழகுங்கள், உங்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிக்க பழகுங்கள், சபையை ஆசீர்வதிங்க, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதித்த பழகுங்க. உங்களுக்கு கர்த்தர் உங்கள் பிள்ளைகள் மூலியமாய் மகிமை வெளியரங்கமாக்குவா. உங்க குடும்பத்தின் மூலியமாய் மகிமை வெளியரங்கமாகும். இழந்ததை கர்த்தர் திரும்ப அளிப்பார். ஆமென். ரெண்டாவது ரோமர் 12:14, Roman chapter 12 verse 14.
உங்களை துன்பப்படுத்துபவர்களை ஆசீர்வதியுங்கள்.
ஆசீர்வதியுங்கள். முக்கியம்,
ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள்.
சபியாதிருங்கள். எப்படியா? உங்களை முதல்ல சபிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கணுமா? ரெண்டாவது உங்களை நோண்டிக்கிட்டே இருப்பான் பார்த்தீங்களா ஒருத்தன். உங்க வீட்டுக்குள்ள மருமகளா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், இல்லை மருமகனா இருக்கலாம். உள்ளே உட்காந்து சில குரூப் உள்ள நோண்டிக்கிட்டே இருக்கும் பாருங்க, துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா போனில் துன்பப்படுத்தும். உலகத்தில் நம்மளை துன்பப்படுத்துகிற ஆட்கள் பல பேர் இருக்கிறார்கள். இருக்காங்களா இல்லையா?
அப்போ நம்மளை துன்பப்படுத்துகிற பல பேர் நம்மளை சுற்றி ஆட்களை வச்சிருப்பார். ஒன்று நம்மளை மோல்டு பண்ணுறதுக்கு வச்சிருப்பார் சில ஆட்களை. நம்ம கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக சில ஆளை நம்மளை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு சில பேரை வச்சு நம்மளை கரெக்ட் பண்ணுவார். அது ஒரு பக்கம். எப்படியோ யார் உங்களை துன்பப்படுத்தினாலும் மனசார என்ன செய்யணும்? ஆசீர்வாதம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் வேதம் சொல்லுகிறது, 4ஆம் வசனம்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ
நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறா? ஏசப்பா கேட்கிறார், சவுலே சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா? தமஸ்குக்கு போகும்போது சடிதியாய் ஒரு ஒளி வந்தது. சவுலே சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கிற? இயேசு சவுல் வாழ்ந்த நாட்களில் உயிரோடு இருந்தாரா? இல்லை. எப்போ ஏசப்பா மரித்து உயிரோடு எழும்பி பரத்துக்கு ஏறியாச்சு. அதுக்கப்புறம் உள்ள நாட்கள்ல இயேசு உனக்கு பிரத்யட்சமா தரிசனமாய் சொல்றார், ஏன்பா நீ என்னை துன்பப்படுத்துறேன்னாரு. சவுல் துன்பப்படுத்தினது யார? சபைய. சபையை துன்பப்படுத்துற ஆட்களை என்ன செய்ய சொல்றார் ஆண்டவர்? ஏசப்பா நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறாரே. உங்களை சுவிசேஷத்துக்கு தடை பண்றவங்கள நல்லா ஆசீர்வதிங்க, வாழ்த்துக்கள். இவங்களெல்லாம் நம்ம திரும்பி அடிக்கணுமா? மாம்சம் அப்படிதான் சொல்லும், வெளுத்தரலாம் வேண்டியதாங்களே, நம்ம வரட்டும் இவனுக்கு அப்படின்னு தோணும். ஆனால் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன? எழுப்புதலின் மகிமையை பார்க்கணும்னா இப்படி நம்மளை துன்பப்படுத்துகிற எல்லாரையும் ஸ்தேவான் ஆசீர்வதித்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் இன்னது செய்கிறார் என்று அறியாதபடி செய்கிறார் என்று இயேசு கற்றுக் கொடுத்ததை ஸ்தேவான் செய்தான். ஸ்தேவான் கற்றுக் கொடுத்ததை நாம் செய்யணும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறாரே தவிர நம்ம கூட சண்டை போடுறதுக்கோ மற்றவங்களை சபிக்கிறதுக்கோ கர்த்தர் நம்மளை அழைக்கலை. ஆமென். உங்களை யார் துன்பப்படுத்தினாலும் மனசார அவங்கள ஆசீர்வதிங்க. உங்களை யார் உங்களை துன்பப்படுத்தினாலும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிளஸ் பண்ணுங்க. மகிமை நீங்க பார்ப்பீங்க, மகிமையை நீங்க காண்பீங்க. உங்களை துன்பப்படுத்துறாங்களா? உங்க கணவன் உங்களை துன்பப்படுத்துறாரா? மனைவியை உங்களை துன்பப்படுத்துறாங்களா? உங்க பிள்ளைகள் உங்களை துன்பப்படுத்துறாங்களா? உங்க பெற்றோர்கள் உங்களை துன்பப்படுத்துறாங்களா? கவலைப்படாதீங்க. நல்லா ஆசீர்வதித்து ஜெபம் பண்ண பழகுங்கள். மூணாவது நான் வாசிக்கிறேன், 1 பேதுரு 3:9.
தீமைக்கு தீமையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல்,
தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல்.
அதற்கு பதிலாக
தீமைக்கு தீமை செய்யாதீங்க. உங்களை உதாசனம் பண்ணினா அதற்கு உதாசனத்தை சரி கட்டாமலும்,
நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி
அதுக்கு பதிலாக நீங்க என்ன செய்யணுமா? நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி
அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து.
ஆசீர்வதிங்க.
நீங்க ஆசீர்வாதத்திற்கென்றே அழைக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் அதை அறிந்து ஆசீர்வதிக்க. You are a blessed person. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆதலால் இதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறதற்கு தவறி போகாதிருங்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி ஒரு காலமும் நீங்கள் சபிக்கவே கூடாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொன்னா என் இருதயம் அடுத்தவனை ஆசீர்வதிக்கத்தான் தோணணும். அப்படிதான் வரணும். உதாசனத்துக்கு உதாசனமும் தீமைக்கு தீமையும் செய்யாதீங்க. கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, பல்லுன்ட்டு அந்த பழைய ஏற்பாட்டை சித்தரிக்கு போயிடக்கூடாது. அவன் எனக்கு ஒன்று போச்சுன்னா அவனுக்கு ரெண்டு போகணும். இப்படி புத்தி இருந்தாலே வளர்ற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீழ்ச்சி பயங்கரமாக இருக்கும், ஒரு நாள் அழிவு பயங்கரமாக இருக்கும். என்னைக்கும் அதுக்கு இடம் கொடுக்கவே நீங்கள் செய்ய கூடாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அப்போஸ்தலர் 3:25-26.
நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள்.
உன் சந்ததியினாலே
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று
தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி,
நம்முடைய முன்னோர்களோட பண்ணின உடன்படிக்கைக்கு புத்திரர்களாய் இருக்கிறீர்கள்.
நீங்க கவனமா இருங்க. நீங்க யாரா? ஆபிரகாம் ஆசீர்வச்சாரு, அந்த உடன்படிக்கைக்கு நீங்க புத்திரர். ஆதலால் நீங்கள்
அவர் உங்கள் எல்லாரையும்
உங்கள் பொல்லாங்கிலிருந்து விலக்கி
உங்களை ஆசீர்வதிக்கும்படி
தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி
முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான்.
ஏசப்பா அந்த பூமியில வந்ததுக்கு நோக்கம் என்ன? அந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் அவரை அனுப்பியிருக்கிறார் நம்மகிட்ட. அப்ப அவர் எனக்கு வந்திருக்கிறார்னா, நான் அவர் பிள்ளைன்னா நான் எப்படி ஆசீர்வதிக்கணுங்க மற்றவங்கள? 1 கொரிந்தியர் 10:16.
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா?
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறது அல்லவா? அப்போ ஏசப்பா இந்த பூமியில வந்து எனக்கு ஒரு இரத்தத்தினால ஒரு பெரிய ஐக்கியத்தை உண்டாக்கியிருக்கிறார். அதனால இந்த சரீரமாகிய இந்த பாத்திரம் அவரோடு ஐக்கியம் பண்ணியிருக்கிறதுனால நான் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கணும், துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்கணும், சபிக்கக்கூடாது. மூணாவது, தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனம் செய்யாமல் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை அறிந்து மற்றவங்களை ஆசீர்வதிக்கணும். நான் யாரு? I am blessed person. நான் இயேசுவின் இரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணப்பட்டு ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினதை இயேசு மூலியமா எனக்கு இரத்தத்தினால ஒரு உடன்படிக்கை செஞ்சிருக்கிறாரு. That's why I am blessed. அதனால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால நான் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அப்படின்னா என்னத்தை பார்ப்பீங்க?
மகிமையை பார்ப்பீங்க. ஆசீர்வதிக்கிறதுக்கு கூச்சமே படக்கூடாது. ஆசீர்வதிக்கிறதுக்கு மட்டும் லேட்டே பண்ணக்கூடாது. ஆசீர்வதிக்கிறதுக்கு மட்டும் தாமதமே பண்ணாதீங்க. ஒரு ஆள் ஆசீர்வதிக்க அப்புறம் பார்த்துக்கணும், மனசார ஆசீர்வதிங்க. பாருங்க, மத்தேயு 10:13 இயேசு சீஷர்களுக்கு சொல்லுகிறார், ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை நீங்கள் வாழ்த்துங்கள், பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, கிரீட்டிங்ஸ் சொல்லுங்க. அந்த வீடு பாத்திரமா இருந்தால், அந்த வீடு வாழ்த்துதலுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது. அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் யாருக்கு திரும்பும்? நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அந்த ஆளுக்கு பலிக்கும். மனசார சொல்லுங்க. அந்த ஆளு வந்து அந்த பாத்திரம் வந்து ஒர்த்தா இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பவுன்ஸ் பேக். கர்த்தர் அதையும் திரும்ப அளிக்கிற நல்ல ஆண்டவராக இருக்கிறார். திரும்ப கடவது. சொல்றீங்களா? ஆண்டவரே அவனுக்கு நல்ல ஒரு காரை கொடுன்னு சொல்லுங்க, திருப்பி வந்துடும். நல்ல வீட்டை கொடும், திரும்பி வந்துடும். சரி இல்லைன்னா, சரியா இருந்தா அவனுக்கே போட்டும். அப்போ உங்களுக்கு 2 கார் தருவார். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். உலகத்துல ஏசப்பா தெரியும், ஏசப்பா எவ்வளோ சிம்பிளாக நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. பவர் பேக்டான பிரசங்கம் பண்ணுறாரு பாருங்க. இதை விட உலகத்தில் ஏசப்பா சிம்பிளாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதற்கு என்னென்னமோ வழியை சொல்கிறாங்க. விசுவாசங்கிறானுங்க, கிருபன் பேசுகிறாங்க. சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கிறாரு. சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியது என்று சபியாதிருங்கள், துன்பப்படுத்துறவர்களை ஆசீர்வதியுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கிறதற்கென்றே அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அப்பொழுது அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது வரும், மகிமை காண்பீர்கள். Let's pray. நாங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க எங்களுக்கு இருதயத்தை பக்குவப்படுத்தும். அதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் முடியலைன்னா அதுக்காக போராடி ஜெபிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறதற்குரிய அந்த ஆசீர்வாதத்தை கூறக்கூடிய அளவுக்கு எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தும். ஆசீர்வதிக்க கிருபை தாரும். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது சொல்ல எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் பாத்திரம் ஆசீர்வாதமான பாத்திரம். இது இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியமோடு இணைந்திருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்கு உண்டாயிருக்கிறது போல நாங்களும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இன்னும் அதுக்கு பிராக்டிஸ் பண்ண எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.